வணக்கம் மக்களே. சேலம் சித்தர்கோவில் மெயின் ரோடு, புது ரோடு பஸ் ஸ்டாப், சிவராஜ் சித்த வைத்திய காலேஜுக்கு அருகாமையில் புத்தம் புதிய வீடு. கிழக்கு திசை பார்த்து கார் பார்க்கிங்கு, வடக்கு திசை பார்த்து வாசப்படி. பாருங்கள், அற்புதமான புது வீடு வியாபாரத்துக்கு வந்திருக்கு. இது கா போர்ட்டிகோ, இது கார் செட் பார்க்கிங்கு. அற்புதமான புது வீடு பாருங்கள். வடக்கு திசை பார்த்து வாசப்படி, ஹாலு, சீலிங்கு, ஷோகேஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அற்புதமான புது வீடு. இது கிச்சனு, லேட்டஸ்ட் மாடல் பாருங்கள். டைல்ஸ் எல்லாம் ஒட்டிருக்காங்க. கிரானைட்டு கிச்சனு டாப்பு, பெட்ரூமு. இது மாஸ்டர் பெட்ரூமு. இது அட்டாச்சு. இது பூஜை ரூமு. இது சுமால் பெட்ரூமு. இது அதனுடைய அட்டாச்சு. மொத்தம் நிலமட்டத்தினுடைய சதுரடி அளவு ரெண்டாயிரத்தி முந்நூறு, பில்டிங் அளவு ஆயிரத்தி முந்நூறு. அற்புதமான புது பில்டிங்கு. சுற்றிலும் காம்பவுண்டு போட்டிருக்கு. இயற்கை எழில் சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில், இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியில் இருக்குது. இங்கே பாருங்கள், இது போரு. அடுத்தது வந்து கார் செட்டு. இது முன் portion. Land approved, building approved. அற்புதமான புது வீடு. இதனுடைய விலை எழுபத்தஞ்சி லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த வீடு சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியையும், ஃபேஸ்புக் சாய் ரியல் எஸ்டேட்டையும், இன்ஸ்டாகிராம் சாய் ரியல் எஸ்டேட்டையும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விலை எழுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இது சம்பந்தமான தகவல்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.